Thiru George Washington அவர்கள் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் வர்ஜீனியாவில் வேக்ஃபீல்டு என்னும் ஊரில் ஒரு தோட்ட முதலாளியின் மகனாக பெரும் பணக்கார குடும்பத்தில் பிறந்தார். இவர் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு வரையில் இராணுவத்தில் பணியாற்றினார். பிரெஞ்சு போரிலும் சிவப்பிந்திய போரிலும் தீவிர பங்கேற்றார். அப்பொழுது இவருக்கு இராணுவ அனுபவமும் புகழும் கிடைத்தன. அடுத்த பதினைந்து ஆண்டுகள் தமது பண்ணை சொத்துக்களை நிர்வகிப்பதில் செலவிட்டார். இவர் மிக திறமையாக தம் சொத்துக்களை நிர்வகித்து செல்வத்தை பெருமளவு பெருக்கினார். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டில் கடந்த முதலாவது அமெரிக்க புரட்சி பேரவை கூட்டத்திற்கு வர்ஜீனியாவின் சார்பாளராக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அமெரிக்க குடியேற்ற நாடுகளிலேயே மிக பெரும் பணக்காரர்களுள் ஒருவராக இவர் விளங்கினார். ஆங்கிலேயரை அமெரிக்க புரட்சி போர் என்னும் அமெரிக்க விடுதலை போரில் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு தோற்கடித்தார். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் நடைபெற்ற இரண்டாவது அமெரிக்க புரட்சி பேரவை கூட்டத்தில் இவர் ஒரு உறுப்பினராக கலந்து கொண்ட போது அமெரிக்க புரட்சி இராணுவத்தின் தலைமை தளபதியாக ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் இராணுவத்தில் மிகுந்த அனுபவம் வாய்ந்தவராகவும் விளங்கினார். அமெரிக்க சுதந்திர போராட்டத்தில் ஊதியம் பெறாமலேயே பணிபுரிந்தார். அந்த போராட்டத்தை நடத்தி பெருமளவில் வெற்றியை தேடி தந்தார். அமெரிக்க புரட்சி படையின் தலைமை தளபதியாக பதவியேற்ற ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் சுதந்திர அமெரிக்காவின் இரண்டாம் குடியரசுத் தலைவராக பதவியேற்ற ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் வரையிலுமான காலத்தில் washington மிக முக்கியமான சாதனைகளை புரிந்தார். அமெரிக்க ஐக்கிய நாடுகளை நிறுவியதில் washington பெற்றுள்ள முதன்மையான இடம் அவர் ஆற்றிய மூன்று முக்கியமான தொண்டுகளில் கிடைத்ததாகும். அமெரிக்க சுதந்திர போராட்டத்தில் washington வெற்றிகரமான இராணுவ தலைவராக விளங்கினார். அமெரிக்க விடுதலை போர் முடிவுற்ற பின்பு அமெரிக்காவின் அரசமைப்பை உருவாக்குவதற்காக நடந்த மாநாட்டிற்கு washington தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். புதிய அரசமைப்புக்கு பெருமளவில் எதிர்ப்பு இருந்து வந்தது. washington மட்டும் தமது செல்வாக்கினை ஆணித்தனமாக பயன்படுத்தாமல் விட்டிருந்தால் அந்த அரசமைப்பு ஏற்கப்படாமலே போயிருக்கும். அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் முதலாவது குடியரசுத் தலைவராக washington பணியாற்றினார். ஜார்ஜ் வாஷிங்டனை போன்று திறமையும் ஒழுக்க சீலமும் வாய்ந்த ஒரு மனிதரை தனது முதலாவது குடியரசுத் தலைவராக பெற்றது உண்மையிலேயே அமெரிக்க ஐக்கிய நாடுகள் பெற்ற மாபெரும் நற்பேறு என கூற வேண்டும். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு வரை எட்டு வருடங்கள் ஜனாதிபதியாக இருந்தார். வர்ஜீனியாவில் பெர்னாம் குன்றிலிருந்த தமது இல்லத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பரில் அவர் காலமானார்.
விடுதலை பெற்ற நாடாக ஐக்கிய america திகழ்ந்து தொடக்க ஆண்டுகளில் இவர் ஆற்றிய பணிகளுக்காக ஐக்கிய அமெரிக்காவின் தந்தை என இன்று வரையிலும் போற்றப்பட்டு வருகிறார். அமெரிக்காவின் முதல் ஜனாதிபதி ஜார்ஜ் வாஷிங்டன் பிறந்த தினத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்து நமது சேனலுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனையும் பிரஸ் செய்து விடுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.